ஓம் சரவணபவா.
வாழும் வாழ்க்கையில் ஒரு பழமொழி சொல்வார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று. அது நமது வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உலக வரலாற்றுக்கும் பொருந்தும். ஏனென்றால் இறைவன் எல்லோருக்கும் நிறைய வாய்ப்புகள் கொடுப்பார். அதை சரியாக பயன்படுத்தினால் மாற்றங்கள் காலமே உருவாக்கி கொடுக்கும். இல்லை என்றால் படைத்த இறைவன் கூட அவரால் காப்பாற்ற முடியாது என்று அருளப்படுகின்றன. எண்ணம் போல் வாழ்க்கை என்பதும் மனம் போல் மாங்கல்யம் என்பதும் அது வார்த்தைகள் அல்ல, ஒவ்வொருவரின் வாழ்க்கையாகும். இது போன்ற வாழ்க்கையை சரியாக நாம் அமைத்தால் நமது நிலையே இருநிலையை நமக்கு அருளும் நிலையாக மாறும். நமது எண்ணங்களை சீராக்கி எதிர்காலத்தை வென்றிடலாம். காலம் தனது கடமைகளை சரியாக நமக்கு செய்து கொடுக்கும் என்று அருளப்படுகின்றன. மனிதர்கள் மனம் மாறிக்கொண்டே இருக்கும். காரணம் பக்குவப்படாமல் இருப்பதால். உதாரணம், பாலில் உள்ள நெய் போன்று. பால் கெட்டுவிடும், நெய் ஆனால் கெடுவதில்லை. நெய் பாலில்தான் உள்ளது. அது போன்றுதான் மனம் பக்குவப்பட்டு விட்டால் மனம் நெய் போன்றது. எந்த ஒரு செயலுக்கும் சரியான முடிவை எடுக்கும். ஏனென்றால் அந்த மனதில் இறைவன் குடியேறி விடுவான். அதன் பிறகு என்ன, நம் மனமே கோவிலாகும். அந்த கோவிலிலே இறைவன் அமர்ந்து அருள்பாலிப்பான். கடந்த காலம் என்பது செலவுகள் போன்றது. அதையே நினைத்து கொண்டு நாம் நகரக்கூடாது. வருங்காலம் என்பது வரவு போன்றது. அதனால் நாம் வரவை நோக்கி பயணிக்க வேண்டும். நிகழ்காலம் என்பது நிஜமான ஒன்று. இந்த நிஜத்தை அனுபவ பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் முருகன் மந்திரம் போல் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே என்பது போல் சங்கரன் புதல்வன் சகலமும் அருள்வான். நாம் வெற்றி பெற்றுவிட்டால் கொண்டாடுவார்கள். இறைவன் துணை இருக்கின்றான், அதிர்ஷ்டம் அவனுக்கு துணையாக இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லி கொண்டாடுவார்கள். வெற்றி கிடைக்கவில்லை என்றால் அவனை கடவுளே கைவிட்டு விட்டார் என்றும் அவனுக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்றும் சொல்வார்கள். இவை இரண்டுமே பொய்யான ஒன்று. ஜெயித்தாலும் தோற்றாலும் ஒரே வார்த்தை சொல்ல வேண்டும். அவன் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஒரு நிலையோடு வாழ்கின்றான் என்று. இதுவே உண்மையான வெற்றி என்பது அருளப்படுகின்றன இறைவன் அருளால். பெண்கள் பசுமையான மரம் போன்றவர்கள், ஆண்கள் அந்த மரத்தின் வேர்கள் போன்றவர்கள், பிள்ளைகள் விழுதுகள் போன்றவர்கள். இந்த மூன்று உறவுகளும் வலிமையாக இருந்தால் இந்த நிழலில் பல உறவுகள் வந்து இளைப்பாறும். அதேபோல் இது போன்ற உறவு எல்லோரும் வணங்கி செல்வார்கள். ஏனென்றால் இறைநிலை அருள்நிலை பரிபூரணமாக கிடைத்திருக்கும் என்று. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ மயில் வாகனனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். உறவுகள் பிளவுபட மிகவும் பெரிய ஆபத்தாக இருப்பது சொத்துக்கள் தான். சொத்துக்கள் தான் காரணமாக இருப்பதால் உழைக்காமல் வரும் சொத்துக்களே மிக பெரிய காரணமாக சொல்லப்படுகின்றன. யாரோ ஒருவர் உழைத்து வைத்ததை உழைக்காமல் சண்டை போட்டு உரிமை கொண்டாடுபவர்களே இங்கு அதிகம் பேர். ஆனால் அவர் உழைக்காமல் கடன்பட்டிருந்தால் அதை உரிமை கொண்டாட இங்கு யாரும் வரமாட்டார்கள். அந்த கடனை நான் தான் அடைப்பேன் என்று. ஆனால் சொத்துக்களுக்கு மட்டும் உரிமை கொண்டாடுவார்கள் என்று சொல்லப்படுகின்றன. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு, திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு. அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. குமரன் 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 என்று கூப்பிடு, உந்தன் குறைகள் எல்லாம் தீர்த்திடு.